சாராள் நிமித்தம் ஆபிரகாமுக்கு அவன் நிறைய தயவு பாராட்டி நிறைய மிருக ஜீவன்களும் ஆஸ்திகளும் நிறைய தரான். அதுல முக்கியமானது என்ன தர்றான்னா வேலைக்காரர்களையும் வேலைக்காரிகளையும் தர்றான். பார்வோன் தந்த வேலைக்காரி தான் ஆகார். இந்த ஆகார் மூலியமா பிறந்தவன் தான் இஸ்மவேல். சரிங்களா? கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு கூட வேதனையை கூட்டார். இப்ப அந்த கொடுத்த ஐஸ்வர்யா ஐஸ்வர்யம்லாம் யாருடையது? புறஜாதியுடையது. அந்த ஐஸ்வர்யத்தினால வேதனை வந்துச்சு. ஆனா கர்த்தர் ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுத்தாருன்னா வேதனையோட கொடுக்க மாட்டார், சந்தோஷத்தோட கொடுப்பார். சரிங்களா? முதல்ல சந்தோஷமா வாங்கிட்டான். ஏற்கனவே மிருக ஜீவன்களை உடையவன் இப்ப நிறைய வேற பார்வோன்ட்ட இருந்து நிறைய வேற மிருக ஜீவன்கள் வந்திருக்கு. அதனால இவனுடைய வந்து இடம் பூமி தாங்க முடியாதது இருந்ததுன்னு நம்ம படிக்க போறோம். ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் பொன்னும் வெள்ளியும் உடைய சீமானா இருந்தான்னு படிக்கிறோம். இந்த இடத்துலதான் ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் ஒரு பிரிவினை வருது. ஏன் பிரிவினை வருதுன்னா, இப்ப பார்வோன் இவங்க ஏற்கனவே நிறைய ஆடு மாடுகள் வச்சிருந்தாங்க, பார்வோன் வேற கொடுத்துட்டாரு. அந்நிய பொருள் கிடைச்சதுனால ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. அப்ப ஆபிரகாம் சொன்னாரு, நீ கிழக்க போனா நான் மேற்க போறேன், மேற்க போனா நான் தெற்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் தன்னுடைய தாழ்மையை காட்டின உடனே இவர் ஒரு செழிப்பான பகுதியை கிழக்கு பக்கத்தை பார்த்துட்டு போயிட்டார். தூரத்துல இக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி, ஆனா அக்கறை பச்சையா தான் இருந்தது, ஆனா பாவமா இருந்தது. இவன் ஆபிரகாமோட பேச போறாரு. எப்ப பேச போறாருன்னா, லோத்த ஆபிரகாம் பிரிந்த உடனே தான். லோத்து அப்படின்னா முக்காடுன்னு அர்த்தம். லோத்துனா என்ன அர்த்தம்? முக்காடுன்னு அர்த்தம். லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு, முக்காடு ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு தேவன் பேசினார் இல்லையா? இப்ப லோத்துட்ட இருந்து ஒரு செய்தி வருது. என்ன வருது அப்படின்னா, லோத்து பிடிக்கப்பட்டு கடத்தப்பட்டு போயிட்டாரு. அவன் போன உடனே பாருங்க, லோத்து வந்து சோதோம் கொமோராவுக்கு எதிர்த்தாப்புலதான் வீட்டை கட்டியிருப்பாரு. ஆனா போக போக பாவம் உள்ள இழுத்துரும். போக போக நம்ம லைட்டா தான் சரி இது பண்ணலாமே அது பண்ணலான்னு பார்த்தோம்னா பாவ காரியங்கள் எல்லாத்தையும் நம்மளை ஆக்கிரமிச்சு கொள்ளும். அவன் சோதோம் கொமோரா பட்டணத்தை எடுத்த உடனே வீடு கட்டிடல, உள்ள எடுத்த உடனே உள்ள போய் வீடு கட்டிடல, அவன் ஓரமா தான் வீடு கட்டியிருந்தான், எதிர்த்தாப்புல தான் வீடு கட்டியிருந்தான். அப்புறம் அவனுடைய செழிப்பு அவனை உள்ள கொண்டு போக வச்சிருது. உள்ள கொண்டு போக வச்ச உடனே உள்நாட்டு கலகம், உள்நாட்டு போர் வந்து ஒரு நான்கு ராஜாக்கள் வந்து இவங்களை எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. ஆபிரகாம் எலியேசரும் அவன் முன்னூத்தி பதினெட்டு பேரும் திடீர்னு ஒரு இடத்துக்கு போ, அந்த இடம் எங்க இருக்குன்னு விசாரிச்சு போறாங்க. தானுக்கு போறாங்க. பாருங்க, இந்த நாலு ராஜாக்கள் அஞ்சு ராஜாக்களை ஜெயிச்சவங்க. சரிங்களா? இவங்களை ஜெயிக்கணும். இவங்களை எத்தனை பேர் ஜெயிக்கணும்? முன்னூத்தி பதினெட்டு பேர். ஆப ஆபிரகாம் இந்த இடத்துல தன்னுடைய வீரத்தை நிரூபிக்கிறாரு. கொரில்லா தாக்குதல், அதிரடி தாக்குதல் நடத்துறாரு. பவுஞ்சிகளாய் மேலே விழுந்தாங்க. ஆபிரகாம் தன்னுடைய வீரத்தை காட்டி எல்லாத்தையும் மீட்டு வந்துட்டார். ராஜாக்கள் செய்யாததை இந்த மகாபிரபு செஞ்சு மீட்டு கொண்டு வருகிறார்.